விஜயகாந்த் வந்தப்ப சொன்னாங்க, இந்த கட்சிகள்லாம் காணாம போயிடும். இன்றைக்கு vijay வந்த உடனேயே இவ்வளவு ஹைப், பயங்கரமான ஹைப். நம்ம மாநாட்டுக்கு எத்தனை லட்சம் பேர் வந்தார்கள்? இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விவாதித்தார்களா? ஏறிய வியூவில எடுத்து திரும்ப திரும்ப போட்டு காட்டினார்களா? சினிமா ஹீரோ கூட அல்ல Thirumavalavan, எப்படி இத்தனை லட்சம் பேரை இவரால் ஈர்க்க முடிந்தது என்று யாராவது விவாதித்தார்களா? 3 மணிக்கு வந்தவர்கள் நள்ளிரவு 12 மணி வரையிலும் காத்து கிடக்கிறார்களே, இந்தியாவிலேயே இப்படி ஒரு மாநாடு எங்கும் நடந்ததில்லையே என்று யாராவது சிலாகித்து பேசினார்களா? 7 மணிக்கு மேல கூட்டம் தாங்காதுன்னு பல பேர் ரொம்ப ஏழியா முடிச்சிடுறாங்க. ஏன்னா இன்னைக்கு india முழுக்க அப்படிதான். இயல்பானது தான், யாரையும் குறிப்பா சொல்லல. ஏன்னா இப்ப மக்கள் 8 மணி வரலும் உட்கார்றது இல்லை. ஆனால் சிறுத்தைகள் நிகழ்வுகளே 12 மணி 1 மணி ஆனாலும் கூட லட்சக்கணக்கிலே காத்து கிடக்கிறார்கள். என்ன vijay Organic மாஸ் அப்படிங்கிறாங்க. vijay விசிகேவுக்கு என்ன Inorganic மாஸா? காசு கொடுத்தமா, பணம் கொடுத்தமா, சோறு கொடுத்தமா, பிரியாணி கொடுத்தமா, வண்டிக்கு காசு கொடுத்தமா, என்ன பண்ணாங்க? அவங்களா குடும்பம் குடும்பமா பிள்ளை குட்டிகளோடு புறப்பட்டு வந்தார்கள். 2 லட்சம் பெண்கள், யாராவது பேசினாங்களா? எவ்வளவு லட்சம் பெண்கள் வந்தார்கள், எவ்வளவு பேர் குடும்பம் குடும்பமாக வந்தார்கள் என்று விவாதித்தார்களா? Thirumavalavan தலைமையில் ஆட்சி அமையும் என்று யாராவது விவாதித்தார்களா? Thirumavalavan தலைமையில் ஒரு கூட்டணி அமையும் என்று யாராவது சொன்னார்களா? ஏன் இதை சொல்றேன்னா, சொல்லணும்னு ஆசைப்படலை, சொல்ல வேண்டாம். இதுதான் இந்த சமூகம். இப்படித்தான் எல்லாவற்றையும் அவர்கள் மதிப்பீடு செய்வார்கள். அப்படித்தான் நம்மை குறைத்து மதிப்பீடு செய்கிறார்கள். இவங்களை ஆசை காட்டினா வெளியே வந்துருவாங்க. Thirumavalavan சராசரி அரசியல்வாதி இல்லை என்பதை காலம் சொல்லும். அதை புரிந்து கொள்வதற்கே உங்களுக்கு இன்னும் 10 ஆண்டுகள் தேவைப்படும். தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, நான் அடிக்கடி சொல்லுவேன், யார் எந்தாலும் புதிய புதிய கட்சிகளை தொடங்கினாலும் எவ்வளவு பெரிய புகழ்பெற்றவர்களாக இருந்தாலும் அவர்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கு போட்டியாளர்களாக இருக்க முடியாது. ஏனென்றால் நம் களம் முற்றிலும் வேறானது. நம்முடைய களம் முற்றிலும் வேறானது. இந்த களத்தில் யாரும் நம்மோடு போட்டிக்கு வர முடியாது. இதை நம்மால் மட்டும்தான் செய்ய முடியும், நம்மால் மட்டும்தான் இப்படி ஒரு இயக்கத்தை நடத்த முடியும். எனவே நாம் இன்னும் விழிப்பாக இருப்போம். சமூக ஊடகங்களில் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்வினை ஆற்றுகிறோம் என்கிற பெயரில் நாம் அவசரப்பட்டு எதையும் செய்துவிடக்கூடாது. இன்றைக்கு நேர்மை தரத்தோடு நம்முடைய தோழர்கள் செய்தாலும் அது தவறு என்று கண்டித்து கடலூர் மாவட்டத்தில் புவனகிரியிலே நடைபெற்ற ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் செல்வி முருகன் அவர்கள் பேசியதையும் தம்பி செல்லப்பன் அவர்கள் பேசியதையும் கண்டித்து 3 பேரை இன்றைக்கு 3 மாதம் இடைநீக்கம் செய்திருக்கிறோம். எங்கள் தோழர்கள் செய்தாலும் தவறாக பேசினாலும் அது கண்டிக்கத்தக்கது என்று கண்டிக்கிற நேர்மை திறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு உண்டு என்பதை இன்றைக்கு நடைமுறையிலே காட்டியிருக்கிறோம். மேடைகளில் யாரும் இனி அப்படி பேசக்கூடாது. கவன ஈர்ப்புக்காக எதையும் பதிவு செய்யக்கூடாது. கவன ஈர்ப்புக்காக எதையும் பேசிவிடக்கூடாது. நாம் நிதானமாக பயணிக்க வேண்டும். நான் அடிக்கடி சொல்லுவதைப் போல அதிகார பீடத்தை நோக்கி நாம் வீறு நடை போட வேண்டாம். நாம் களத்திலே மக்களுக்கு உண்மையாக பாடாற்றினால் பீடம் நம்மை நோக்கி வரும், அதிகாரம் நம்மை நோக்கி வரும், அரசியல் நம்மை நோக்கி வரும். இந்த அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் பிரச்சனைகளுக்காக நாம் கட்சியிலே பொறுப்பு இருந்தாலும் இல்லாவிட்டாலும், அதிகாரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமனிதர் மார்க்ஸ் ஆகியோரின் கொள்கை வழி நின்று கைகோர்த்து களமாடுவோம் என்பதை சொல்லி தம்பி திலீபன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து, மறைந்த அன்னை ராணி அம்மாளுக்கும் ஓவியர் குருபஞ்சராவ் அவர்களுக்கும் தம்பி செல்வச்சீமான் அவர்களுக்கும் ஜெய்வேல் முத்தழகர் அவர்களுக்கும் லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.